அனைவருக்கும் நமஸ்காரம். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் விருச்சிக ராசிக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். அதாவது எந்த விஷயத்துலையுமே போராடி ஒரு வெற்றியை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களில் விருச்சிக ராசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலிஸ்டான ஒரு அமைப்பு. எவ்வளோ விஷயத்தில் கொடுத்தாலும், எவ்வளோ போராட்டம் கொடுத்தாலும் அது தாங்கி கொண்டி தாங்கி அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப அருமையாக வழிவகுத்துட்டு போவாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அவங்களுக்கான ராசி பலன்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் புர புரட்டாசி மாசத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய இரண்டு ஐந்து குடைவன் சொல்லக்கூடிய குரு பகவான் மறைவில் இருக்கிறார். பெரிய கிரகங்கள், கோல்சார கிரகங்கள் எல்லாமே பெருசாக வந்துட்டு சப்போர்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு செலவீனங்கள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை கொண்டு போய் ஹாஸ்டலில் விடுறது, பிரித்து வைக்கிறது, படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போகிறது, தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போகிறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. ஒரு கோல்டு லோன் எடுத்தாலும் அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வீட்டு லோன் போட்டு நாங்கள் வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பன்மடங்கு வளர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். வீட்டில் நிம்மதி இல்லாத அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஒரு பெரிய லீ ரிலீஃப் எது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி கூட சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் புதன் பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். இது ஒரு பெரிய பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திடீர்னு ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திடீ திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பான முறையில் தேடி வரும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. நண்பர்கள் மூலம் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உறவினர்களாக வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவுக்காரவங்க மூலியமா ஏதாவது ஒரு திடீர் முன்னேற்றம், திடீர் மாற்றம், இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலுக்காக, தொழிலில் இதுவரையில் போராடிட்டு இருக்கேங்க அப்படின்னு இருக்கிறவங்க இந்த காலகட்டங்கள் ஒரு ஃப்ரீ ஒரு பிரீத் எடுத்துக்கலாம். ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒரு பேர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். அதர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சீட்டு போட்டுகிட்டே இருக்காங்க, வருஷ கணக்காக அது சீட்டு கட்டிகிட்டே இருக்கேன் அப்படின்னு எடுக்கிறவங்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டை எடுத்து எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நினைப்பீங்க. ஏன்னா பதினோராம் இடம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டெவலப் பண்ணி கொண்டு போகக்கூடிய இடம்ங்க.
அதில் புதன் வந்துட்டு ஆட்சி பலத்தோடு இருக்கிறது, உச்ச பலத்தோடு இருக்கிறது. இதை விட என்ன வேணும்? மற்ற கிரகங்களுடைய கோல்சாரங்கள் வந்துட்டு சரியில்லாட்டினாலும் கூட பதினோராம் இடம் சிறப்பாக இருந்துச்சு, லாபஸ்தானாதிபதி சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்மளுக்கான தேடுதல்களை உருவாக்கிட்டு அதில் ஒரு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது உண்டு. நம் நண்பர்கள் கூட சேர்ந்து கூட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல என்ன சொல்கிறது, நல்ல பேரும் புகழ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது ஒரு வெளியூர் போகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து போகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். அவங்க வீட்டில் விசேஷங்கள் நடக்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். விசேஷத்துக்கு சுப செலவுகள் பண்ணுறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சுப செலவீடுகள் அப்படிங்கிறது உண்டு. இல்லை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்னிச்சர்ஸ் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டை அழகுபடுத்துறதுக்காக ஏதாவது பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வந்து வீட்டுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. மனைவிக்காக ஏதாவது பொருள் புதுசாக வாங்கி கொடுப்பீங்க. இது எல்லாமே இந்த மாத காலகட்டங்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இருவருக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் பரஸ்பரமான அன்பு அப்படிங்கிறது உண்டு. இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாத காலகட்டங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு கோவில் வழிபாடு எடுக்கிறதுக்கு லாங் ட்ரிப் போவீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாப்பி ஒரு ஹாப்பி மூமெண்ட்டுக்காக எங்கேயாவது நாங்கள் டூர் போகலான்னு இருக்கோம் அப்படின்னா அது இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதெல்லாம் இந்த மாத காலகட்டங்களில் நடக்கும். சரி, இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய பதிவுகள் வர இருக்குது. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ரீதியாக, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ரீதியாக நிறைய பதிவுகள் வந்துட்டுருக்கு. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.